வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: காற்று சுழற்சி அந்தமான் கடற்பகுதியில் நீடித்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இது மேற்கு நோக்கி நகரத் தொடங்கி இருக்கிறது. வந்ததே தென்சீன கடற்பகுதியிலிருந்து தான். தற்போது அந்தமான் கடற்பகுதியை அடைந்திருக்கிறது. வட இலங்கை மற்றும் தமிழ்நாட்டின் கரையை நெருக்கமாக வந்து பிறகு ஆந்திர பிரதேசம், ஒடிசா கரையை நோக்கி விலகி செல்லும். இதன் காரணமாக கண்டிப்பாக எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு தேதிகளில் தமிழ்நாட்டுக்கு மழை வாய்ப்பு கடலோரத்திற்கும் உண்டு. ஆனால் அதிக மழை காற்று குவிதல் என்பது ஆந்திராவில் இருக்கும். காரணம், இருகாற்று இணைவு, வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் இணையுமிடம் ஆந்திர பகுதியாக இருக்கும். தமிழ்நாட்டுக்கும் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. நேற்று இன்று கடந்த சில நாட்களாக இடிமழை பொழிவு பல்வேறு மாவட்டங்களில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருந்த நிலையில நேற்றைக்கும் பல மாவட்டங்களில் கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்திருக்கிறது நேற்றைக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் கூட மழை பொழிவு, அதாவது நுங்கம்பாக்கத்தில் பத்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. வடபழனிலையும் மழை, நனைக்கும் மழை, மடிப்பாக்கம் நனைக்கும் மழை, மணலி நனைக்கும் மழை, தூறல் மழை, மாதவரம் தூறல், ஆலந்தூர் தூறல், இப்படி மழை. மேலும் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் திற்பரப்பு ஏழு சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது, அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். அடுத்தபடியாக சுருளக்கோடு அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், பேச்சிப்பாறை நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மேலும் பெருஞ்சாணி நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், புத்தன் அணை நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், சித்தார் ஒன்று முப்பது மில்லிமீட்டர், அடையாமடை இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், கன்னிமார் இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு இருபத்தி ஒரு மில்லிமீட்டர், முக்கூடல் அடை இருபது மில்லிமீட்டர், தக்கலை இருபது மில்லிமீட்டர், ஆனைக்கிடங்கு பத்தொன்பது மில்லிமீட்டர், சிவலோகம் சித்தார் ரெண்டு பத்தொன்பது மில்லிமீட்டர், மேலும் களியல், பூதபாண்டி இவையெல்லாம் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. குளச்சல், பாலமூர், மேலும் இரணியல் எல்லாம் நிறைய இடங்களில் மழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்திலையும் மழை பொழிந்தது. மழைமானி இல்லாத இடங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது கரூரில். அதில் அரவக்குறிச்சி, கரூரை விட புறநகர் பகுதிகளில் நல்ல மழை பொழிந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் மயிலம்பட்டி ஆறு மில்லிமீட்டர் தான் மழை பொழிந்திருக்கு. ஆனால் மழைமானி இல்லாத இடங்களில் மூன்று நான்கு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கூட அங்கே பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் கூட பதினோரு மில்லிமீட்டர், செம்பனார் கோயில் பதினோரு மில்லிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திலையும் மழை. நீலகிரி மாவட்டத்தில் சாம்ராஜ் நகர் எஸ்டேட் இருபத்தேழு மில்லிமீட்டர், பெல்லிமலை எஸ்டேட் பதினஞ்சு மில்லிமீட்டர், கோத்தகிரி பதினைந்து என்று மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் தேனி மாவட்டத்தில் மழை. சண்முகா நதி, மஞ் மஞ்சளாறு, சோத்துப்பாறை, பெரிய குளம்ல மழை. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளியிலையும் திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்தில் தூறல் தான். சரி, திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டிலையும் தூறல். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் முப்பத்தைந்து மில்லிமீட்டர், மணியாச்சி பதினெட்டு மில்லிமீட்டர், ஓட்டப்பிடாரம் பத்து மில்லிமீட்டர். மேலும் திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் நாற்பது மில்லிமீட்டர், குண்டடம் பத்து மில்லிமீட்டர், அமராவதி அணை நான்கு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் நாற்பத்தி ஆறு millimetre, Sivakasi R D O office பதினாறு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை ஏழு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக இன்னும் மழைப்பொழிவு நிறைய இடங்களில் பொழிந்திருக்கிறது. மதுரையிலையும் மதுரை, திண்டுக்கல், மேலும் திருச்சி, இன்னும் பல இடங்களிலே, நாமக்கல், சேலத்திலையும், அதே போல் இன்னும் பெரம்பலூர் மாவட்டம் வரை கூட பொழிந்திருக்கலாம். புதுக்கோட்டை மாவட்ட எல்லையோரத்தில், திண்டுக்கல் மாவட்டத்தில், சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இங்கே ஆங்காங்கே மழை இருந்தது. இப்போ கூட இலங்கையோட வடக்கு வடக்கு வடமேற்கு பகுதி, அதாவது நெடுந்தீவு பகுதிகளில் இடிமழை மேகம் உருவாகி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியை நோக்கியும், புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி மற்றும் ஆவுடையார் கோயில் கடலோர பகுதி, ஜெகதாப்பட்டினம், கோட்டப்பட்டினம் மற்றும் ஆவுடையார் கோவில், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பகுதியை நோக்கி இலங்கையில் உருவான மழை இடிமழை வந்து கொண்டிருக்கிறது. காலை பொழுது விடிந்ததும் அந்த மழைப்பொழிவை கொடுக்கலாம். அடுத்தபடியாக இன்றைக்கு மதியம் இப்படியே இன்றைக்கு மதியம் தென் மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கேயும் தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கும். பிறகு மதியத்துக்கு மேல் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் பகுதிகளில் தென் மாவட்ட பகுதி, அதாவது திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, நீலகிரி மாவட்ட கேரள எல்லையோர பகுதி மற்றும் அப்படியே திண்டுக்கல் மாவட்ட கொடைக்கானல் மலைப்பகுதி, தேனி மாவட்ட பகுதி, விருதுநகர் மாவட்ட பகுதி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளில் மதிய மழைப்பொழிவு உருவாகி அது அப்படியே ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளிலையும் ஆங்காங்கே மழைப்பொழிவு உருவாகும். இது உள்ளே வந்து அனைத்து தென் மாவட்டங்களுக்கும் அனைத்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு மாவட்டங்களில் ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். கடலோரம் மட்டும் இன்றைக்கு குறை கடலோரம் மட்டும் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் காரணம் கடலோரத்திலிருந்து போகக்கூடிய வெப்ப நீராவியை தான் மேற்கு காற்று வந்து குளிர்விக்கிறது. அது குளிர்விக்கும் காற்று கடலோரத்தில் இல்லாத காரணத்தினாலே உயரழுத்தம் விலகி உயரழுத்த காற்று கிளாக், அதாவது கடிகார சுற்றில் சுழன்று எங்கே போய் ஏறுகிறது என்றால் ஒடிசா போய் ஏறுது. தமிழ் அதாவது வங்கக்கடலில் சுழல்கிறது உயரழுத்தம், தாழ்வழுத்தம் அதற்கு தெற்கே இருக்கிறது. ஆனால் இந்த குளிர்விக்கும் காற்று ஒடிசாவில் போய் ஏறுகிறது. தமிழ்நாட்டில் தொட்டால் இது உடனடியாக அந்த இடத்தில் குளிர்விக்கும். குளிர்விக்கும் காற்று கிடைக்காத காரணத்தினால அரபிக்கடல் வழியாக பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய் மொழி கணவாய் வழியாக உள்ளே நுழையக்கூடிய குளிர்காற்று தான் இந்த கிழக்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்விக்கிறது. அது படிப்படியாக மேற்கு காற்றோட வேகம் கூடும் பொழுது உள்ளே வந்து பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருச்சி மற்றும் திண்டுக்கல் மாவட்ட உள்பகுதி, மதுரை, புதுக்கோட்டை மாவட்ட உள்பகுதிக்கெல்லாம் இன்றைக்கு இரவு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த மழைப்பொழிவு மேற்கு காற்றோட வேகம் காரணமாக, அதாவது வங்கக்கடலில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி சுற்றுப்புற காற்றை ஈர்ப்பதன் காரணமாக அது வங்கக்கடலை நோக்கி அரபிக்கடல் காற்று வரும் என்பதனால குளிர்விக்கும் காற்று கிழக்கு நோக்கி வரும். இதன் காரணமாக இன்றைய மழைப்பொழிவு சேலத்தை தாண்டி கள்ளக்குறிச்சி, அதாவது தருமபுரியையும் தாண்டி கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கும், சேலத்தை தாண்டி கடலூருக்கும், திருச்சியை தாண்டி பெரம்பலூர், அரியலூருக்கும், அதே போல தஞ்சாவூருக்கும், புதுக்கோட்டையோட கடலோர பகுதி வரைக்கும் இன்றைக்கு இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை இரவு, திங்கட்கிழமை அதிகாலை டெல்டாவிற்கு கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பெரிதாக இருக்காது. டெல்டா வந்ததும், அதாவது மேற்கு காற்று டெல்டாவை அடைந்ததும் கிழக்கு காற்று குளிர்காற்றாக மாறிவிடும். அதாவது கடல் காற்று, அதாவது இரண்டும் இணையும் பொழுது மழைப்பொழிவு நின்றுவிடும். இருந்தாலும் நள்ளிரவிலே முன்னிரவிலே டெல்டாவின் உள்பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கலாம். மேற்கு, அதாவது கடலோர மதியம் உருவாகும் மழை உள்ளே போய் மேற்கே போய் தீவிரமடைந்து கொடுத்துவிட்டு பிறகு மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி வந்து உள் மாவட்டங்கள் கொடுத்துவிட்டு கடலோர மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு செயலிழக்கும். நாளை ஏழாம் தேதி மழை வாய்ப்பில்லை. காரணம், ஒட்டுமொத்த காற்றும் வங்கக்கடல் நிகழ்வில், அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலையில் சுழலும். வெப்ப நீராவியும் உள்ளே வராது, குளிர் நீராவியும் ஈர்த்தாலும் ஒற்றை குளிர் நீர் ஒற்றை குளிராக இருக்கும். ஆகவே வெப்ப நீராவி நுழையாத காரணத்தினாலே நாளை மழை வாய்ப்பு இல்லை. கேரளாவில் மட்டும் லேசான மழை இருக்கும். ஆனால் எட்டாம் தேதி அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை, எட்டாம் தேதினா கொஞ்சம் தாமதம் அடையும். பொழுது விடிந்ததும் எட்டாம் தேதி மழை தொடங்கிடாது. எட்டாம் தேதி மதியம் மாலை இரவோ மெது மெல்ல வந்து அது கரையை தொடும் நேரத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அப்பொழுது டெல்டா மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. எட்டு ஒன்பது பத்து பதினோராம் தேதியில் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கடலோர பகுதி, அதாவது கடலோரமும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் தென்கடலோரம், தென்கடலோரத்தை விட டெல்டா கடலோரம், டெல்டாவை விட சற்று வடக்கே இருக்கக்கூடிய கடலூர் உள்ளிட்ட விழுப்புரம், புதுச்சேரி உள்ளிட்ட கடலோர பகுதிகள், அதை விட சற்று கூடுதலாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அதற்கு வடக்கே நெல்லூர், ஓங்கோல் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் ஆந்திர பகுதிக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டு கரையை நெருங்கி நீண்ட ஒரு நீள்வட்டத்தில் ஆந்திர பிரதேச கரையை, ஆந்திர பிரதேச கரையில் இருகாற்று இணைவு ஏற்பட்ட அதிக மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசத்தில் கொடுக்கும். தமிழ்நாட்டின் தரைப்பகுதிகளிலையும் கொடுக்கும் டெல்டா மற்றும் வட உள் மாவட்டங்கள், வடகடலோர பகுதிகளில். ஆகவே எட்டு ஒன்பது பத்து தேதிகளில் நல்ல மழை இருக்குது. மிகு கனமழை பொழிவு ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசா பகுதிகளில் கொடுக்க இருக்கிறது. இந்த நிலையில் பதினோராம் தேதி வரை இந்த நிகழ்வு வங்கக்கடல் நிகழ்வு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுத்துவிட்டு பன்னிரெண்டாம் தேதி அரபிக்கடலிலே காற்று சுழற்சி உருவாகப் போகிறது. அரபிக்கடல் காற்று சுழற்சி கேரளா, கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவிற்கு மழைப்பொழிவை கொடுப்பது மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு தமிழ்நாட்டிலே தொடர்ந்து கொண்டிருக்கும். இந்த ஆண்டு வெப்பம் என்பது மே பதினைந்து வரை பெரிதாக இருக்காது. தமிழ் அதாவது இந்திய நாட்டிலேயே மிக குறைந்த வெப்பம் கேரளாவில் பதிவாகி கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தை சராசரி ஒட்டுமொத்தத்தை பார்க்கும் பொழுது அதுக்கு அடுத்த இடத்தில் வெப்பம் குறைவான வெப்பம்னா தமிழ்நாடு தான். அடுத்தது புதுச்சேரி, காரைக்கால் இதெல்லாம். ஆகவே காரைக்கால், புதுச்சேரி அடுத்த இடம். கேரளாவுக்கு அடுத்தபடியாக காரைக்கால், புதுச்சேரி, மாகையெல்லாம் இருக்கிறது. ஆகவே அடுத்த இடம் தமிழ்நாடு. தமிழ்நாடு தென்கோடியில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் தான் மிக குறைந்த வெப்பத்தில் தற்பொழுது இருக்கிறது. இந்த அனல் காற்று வீசக்கூடிய இந்த நேரத்தில், சூரியன் குத்துக்கதிர் பத்தாம் தேதி குமரிமுனையை தொடக்கூடிய இந்த நேரத்தில், இந்த வெயில் அனலாக இருக்கக்கூடிய நேரத்தில் மழை பொழிவதே வர வரப்பிரசாதம் தான். பத்து, இருபது, பதினைந்து சென்டிமீட்டர் என்று உள் மாவட்டங்களில் மழை பொழிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் கடலோரம், டெல்டா, வடகடலோரம் எல்லாம் மழைப்பொழிவு கொஞ்சம் எதிர்பார்ப்பில் பின்னடைவு ஏற்பட்டிருக்கிற நிலையில் எட்டு, ஒன்பது, பத்து தேதிகளில் மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பிறகு வடக்கே நகர்ந்தாலும் மேற்கு காற்று தமிழ்நாட்டுக்கு வந்து மேற்கிலிருந்து மழை மேகங்கள் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் வந்து ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். எது எப்படியோ வெப்பம் குறைந்து விட்டது. இதே வெப்பம் தணிந்த வெப்பம்தான். ஒருவேளை ஏறினாலும் வேலூருக்கு மட்டும்தான் ஏறும், பெரிதாக பெரிய பரவலை பரவலாக ஏறாது. வெப்பநிலை உயர் பெரிய அளவிலே உயர்த்தாது. மழைப்பொழிவு சராசரிக்கு கூடுதல் இருக்கும் என்றும் அதேபோல் அமைந்தது. இப்படித்தான் மே பதினைந்து தேதி வரை இருக்கும். மே பதினைந்துக்கு பிறகு வெப்பநிலை உயர்ந்தாலும் கோடை மழை, மாலை இரவு இடிமழைப்பொழிவு மேற்கிலிருந்து வந்து நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து வானிலை மாறுதலிருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை எல்லாம் மாறுதலுக்கு உட்பட்டது தான். நாம் நீ அதாவது ஒரு நீண்டகால அறிக்கை கிட்டத்தட்ட சரியாக அமைந்திருக்கிறது. இன்னும் துல்லிய அறிக்கையை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.